Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுற சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது மழை காலம், மழை காலத்துக்கு தேவைப்படக்கூடிய சமையல் குறிப்புகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ மார்கழி மாதம், அதனால் ரெகுலராக நம்ம வீட்டில் பூஜை அறையில் நம்ம வாசல்படி நிலவுல நம்ம பத்தி ஏற்றி வைப்போம். அந்த மாதிரி ஏற்றி வைக்கும்போது நிலவு காலில் பட்டு மர உட்டன் நிலவாக இருந்தால் அதில் பட்டு அதெல்லாம் இதாக வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வேஸ்ட்டாக இருக்க பேனா மூடி எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி கதவு நிலவில் இந்த மாதிரி ஒட்டிட்டு பற்றி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாவது டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம துணி வாஷ் பண்ணும்போது ஒரு பாக்கெட் ஒரு ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். நம்மளோட துணிகளும் வெளுத்து போகாது. நம்ம புதுசாக வாங்கின போது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கும். துணிகளும் புது துணியும் கலர் போகாது, நல்லா வாசனையாகவும் இருக்கும், கலரும் மாறாது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது எங்கள் ஊரில் நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ், வெயிலே இல்லை. அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வெயில் அடிக்கும்போது நல்லா நீங்கள் வெயிலில் நம்ம இப்போ மழை காலம் இல்லையா, அதனால் வாசனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் நல்லா காத்தோட்டமான பகுதியில் நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸை நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. இல்லைன்னா ஒரு ஈர வாடை வரும். அதுக்காக தான் நம்ம இது கூட ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம வெளியில் போனால் நம்ம மளிகை ஜாமான்லாம் நம்ம வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி நம்ம பருப்பு, ரவை, மாவு நம்ம எல்லாமே நம்ம வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வர பொருட்கள்லாம் நீண்ட நாட்கள் வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து நீங்கள் இதை வறுக்க முடியாது. நீங்கள் வறுத்தீங்கன்னா கஞ்சி தான் வைக்கலாம். நீங்கள் இட்லி செய்யும்போது வறுத்து செய்ய முடியாது. அதனால் அது எப்படி நம்ம பாதுகாப்பாக வைக்கிறதுனா, நம்ம வீட்டில் மிளகாய் நம்ம வாங்கி வச்சுருப்போம். ட்ரை சில்லி காம்பு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் பூண்டுல பூண்டு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பூண்டோட காம்பு சென்டரில் இருக்கும் இல்லையா, அந்த காம்பு கூட நீங்கள் இந்த மாதிரி பூண்டு பயன் சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த காம்பு பகுதி கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கும். நல்லா வெயில் அடிக்கும் போதும் இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நீங்கள் வெயிலில் காய வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி மிளகாய் கம்பை நீங்கள் போட்டு சொருகி வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு பூச்சும் புழு எதுவுமே இந்த பருப்பு வகையில் வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. சிம்பிள் டிப்ஸ் தான், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும்.
இந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் விட்டுருங்க, தெரியாதவங்களுக்காக நான் இந்த டிப்ஸு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெகுலராக சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம பருப்புலாம் நம்ம வாங்கிட்டு வருவோம். அந்த பருப்பு வந்து நீண்ட நாட்கள் பருப்பும் கெடாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த துவரம் பருப்புலேயும் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு இந்த துவரம் பருப்புலேயும் இந்த மாதிரி மிளகாய் கோம்பை நம்ம சொருகி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாய் காம்பு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பூண்டு தோலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நல்லா காய வச்சு ஈரப்பதம் இல்லாத பூண்டு காம்பு பூண்டு தோல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பதிலாக பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு போடுறோம் இல்லையா பிரிஞ்சி இலை, அது இருந்தாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நான் இந்த பருப்பு வாங்கி மூணு மாதம் ஆகுது. ஆனால் எந்த ஒரு பூச்சும் இல்லை. ரொம்ப சூப்பராக புதுசாக நம்ம வாங்கின போது எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. இப்போ நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம அரிசிலாம் நம்ம நெல்லாக வாங்கியும் நம்ம வீட்டில் அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இல்லை நம்ம கடைகளில் அரிசியாக நம்ம வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி அரிசியில் மழை காலம் வந்ததுன்னா ஈரப்பதமாக ஆகிடும். ஈரப்பதமாக இருக்கும்போது அந்த அரிசியில் வண்டு, அந்தி பூச்சின்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்கும். அந்த மாதிரி பூச்சிகள்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் இருந்தால், நீங்கள் அரிசி அதிகமாக இருந்ததுன்னா அந்த அரிசியில் காஞ்ச மிளகாய் ஒரு பத்து மிளகாய் எடுத்து நீங்கள் தூ தூவி விட்டு அது மேலே நீங்கள் அரிசி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. நீங்கள் கம்மியாக இருக்குது, சமையலுக்கு பயன்படுத்தும் போது வண்டு இருக்குது, என்னால் எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி அரிசியில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த வண்டு எல்லாமே வெளியே இந்த காரம் தாங்காமல் வெளியில் வந்துடும். நம்ம ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கும் பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் உங்களுக்கு வீடியோக்காக நான் எடுத்து நான் அதை காமிச்சிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் அரிசி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதில் ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகாய், ஈரம் இல்லாத காஞ்ச மிளகாய் நீங்கள் போட்டு வச்சு அரிசியை ஸ்டோர் பண்ணும்போது எந்த ஒரு வண்டு பூச்சியும் இருக்காது. அது இல்லை அப்படின்னா நார்மலாக வேப்பிலைகள் நல்லா காஞ்ச இலைகளை ஒரு துணியில் நீங்கள் முடிச்சு மாதிரி போட்டுட்டு அதை கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மழை காலத்தில் உப்பெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது உப்புலாம் வந்து ஈரப்பதமாயிடும். அதில் வந்து நம்ம சில்வர் ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்து துரு பிடிச்சிடும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உட்டன் மரப்படி கரண்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும் சால்ட்டுக்கு. இந்த மாதிரி பீங்கான் பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். சில்வர் பாத்திரத்தில் உப்பு ஸ்டோர் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து நாட் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதை நாலு பக்கம் நல்லா மடித்து விட்டுருங்க. நாலு பக்கம் நல்லா மடித்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். ரப்பர் பேண்டு எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்டு இல்லைன்னா நூல் போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம இந்த உப்பில் வந்து இந்த மூட்டையை நம்ம போட்டு வைக்கும்போது அந்த அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே இந்த அரிசி வந்து காட்டன் துணியில் நம்ம போட்டு வைக்கிறதுனால இந்த இது அந்த மூட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நம்மளோட சால்ட் வந்து எப்போதுமே பளபளப்பாக இருக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு போட பிடிக்கலைன்னா தேங்காய் ஓடு இருந்ததுன்னா சிரட்டைன்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் நீங்கள் ஒன்று ஒரு பீஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் உட்டன் ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வீட்டில் வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் நாங்கள் நான் வாங்கி நாங்கள் வீட்லேயே அரைச்சி வச்சுக்குவோம். அந்த மாதிரி நாங்கள் மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு அரைச்சி வைக்கும்போது வண்டு பூச்சிலாம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் அடியில் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுக்குவோம். நாங்கள் அரைச்சிட்டு வந்ததையும் சலிச்சிட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு அடியில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு மேலே இந்த மிளகாத்தூளை போட்டு அதில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு நம்ம கிளறி விட்டு அப்படியே எடுத்து வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த மிளகாத்தூளாகட்டும் மஞ்சள் தூளாகட்டும் கொஞ்சம் கூட வண்டு பூச்சி இல்லாமல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் நாங்கள் வருஷ கணக்கு கூட நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ரெண்டு டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போது நம்ம அதே மெத்தட் யூஸ் பண்ணி மஞ்சத்தூளும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பரான டிப்ஸு, நம்மளோட மொபைல் பார்த்திங்கன்னா மேலே மேல் பக்கம் அந்த கிளாஸ் பக்கம் வந்து அழுக்காக இருக்கும். இந்த மாதிரி அழுக்காக இருக்கும்போது நமக்கு ஸ்க்ரீன் வந்து கிளியராகவே தெரியாது. இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முகத்துக்கு போடுற பவுடர் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் ஸ்க்ரீனில் தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் கிளாத்தோ வச்சு நீங்கள் லைட்டாக தொடச்சி கொடுத்தீங்கன்னா போதும். சும்மா புது மொபைல் மாதிரி ஜொலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிள் டிப்ஸ் தான், இது தெரியாமல் போச்சே அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் இதை தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மொபைல் எப்படி இருந்தது, இப்போ நம்ம தொடச்சிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக பளபளன்னு இருக்கும், பளிச்சுன்னு புது மொபைல் மாதிரியே இருக்கும். துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், க்ளீன் பண்ணும்போதே எவ்வளோ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்கள் முகத்துக்கு போடுற கண்ணாடி ஆகட்டும், இல்லை ஃபேஸ்க்கு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சின்ன சுமால் கண்ணாடியில் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம், அந்த கண்ணாடி ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே சிஸ்டம், நம்மளோட லேப்டாப்பு சிஸ்டம் எதுவாக இருந்தாலுமே நம்ம இந்த மெத்தடு பவுடர் போட்டு நம்ம சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸு. இப்போது நம்ம ரெகுலராக பூஜை அறையில் பயன்படுத்துகிற அகர்பத்தி பாக்ஸு, நம்ம அகர்பத்தியை பயன்படுத்திட்டு அந்த பாக்ஸை வேஸ்ட்னு நம்ம டஸ்ட்பினில் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு நம்ம பயன்படுத்தலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாக்ஸை நீங்கள் சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாக்ஸை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ட்ரெஸ்ஸு கபோர்டில், நம்மளோட பீரோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வைக்க போகிறோம். நம்மளோட பசங்க ட்ரெஸ்ஸு, குழந்தைங்க ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம வைக்கிற பீரோவில் நம்ம அந்தி உருண்டை, பாச்சி உருண்டைலாம் நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கி வைப்போம். அந்த மாதிரிலாம் வைக்காமல் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பாக்ஸை அங்கங்கே நம்ம இந்த மாதிரி சொருகி வச்சோம்னாலே நல்லா நம்மளோட ட்ரெஸ் வந்து நல்ல மணமாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம நம்மளோட கபோர்டு திறக்கும் போதும் நம்ம பீரோவை திறக்கும் போதும் நல்ல ஒரு நறுமணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ்க்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். ரெண்டு முட்டையில் பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி போட்டு கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு முட்டையும் அடித்து இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நீங்கள் ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான ஊத்தப்பம் மாதிரி அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இந்த ரெசிபியை நீங்கள் கொடுத்து விடலாம். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye, take care.